ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா அனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகனேசர ஸ்ரீ வாக்கிலும் நினைவிலும் நின்றுக்காக. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட நாசினி பண்டித சிவனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்த நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெயம்மா. இன்னைக்கு ஒரு முருகரால் முருகப்பெருமானால அடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோலச்சேலை உடுத்திட்டு அலர்குழல் ஓதிக கோதி முடி முடி முடித்து சுருளோடு அமர்பொரு காதுக்கு ஓலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டு இட்டு அகில் புழுகு ஆற சேறு தனத்து இட்டு அலர் வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலாரத்தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வரிதிட்டு இளைஞர்மார் துறவினர் சோழ சோழ நகைத்து பொருள் கவர் மாதர்க்கு ஆசை அளித்தல் துயர் அறவே பொன் பாதம் எனக்கு தருவாயே. கிரி அலை வாரிச் சுட இரத்த புனரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரண வேல் புத்தேலி பிழைக்க தொடுவோனே. கெருவித கோல பார தனத்த குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானைக்கே புய வெப்பை தருவோனே. பரிமள நீபத்தாரோடு வெற்றி தொடை புனை சேவல் கேதன துத்தி பனி அகல் பீட தோகை மயில் பொன்பரியோனே. பனிமலர் ஓடை சேல் உகலித் உகலித்து கன ககனம் அலாவி போய் வரும் வெற்றி பழனியில் வாழ்பொன் கோமல சக்தி சக்தி பெருமாளே. அதாவது இப்பாடல்ல வேல் மயில் சேவல் தேவயானை வள்ளியம்மை கடம்பு வெற்றி திருவடியாவும் வருகின்றது. எல்லாமே ஒரு எல்லாரையும் சேர்த்து இந்த பாடல்ல பாடியிருக்கார். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோலச் சேலை உடுத்திட்டு, அதாவது மஞ்சள் வாசனை சேர்ந்த நீரில் குளித்து பலவிதமான வண்ண சேலைகளை உடுத்து அலர் குழல் ஓதி கோதி முடித்து சுருளோடு அமர்பொரு காதுக்கு ஓலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டு இட்டு மலரணிந்த கூந்தல் மயிரை சிக்கெடுத்து சீவி முடித்து சுருண்டுள்ள அந்த குழலுடன் நெருங்கி போர் புரிகின்ற காதணியை தரித்து அழகிய நெற்றியை சீர்பட துடைத்து பச்சை கற்பூரம் கலந்த பொட்டை இட்டு அகில் புழுகு ஆரச்சேறு தனத்து இட்டு அலர்வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கால கலாரத்தோடை தரித்து. அகில் புனுகு இவை நிரம்பிய குழம்பை பூசி மலர்களை ஏந்திய மன்மதனின் காம சாஸ்திரத்தில் கூறியவாறு உம் வினோதங்களை காட்டும் கண்களில் எல்லா ஒரு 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 முருகா கண்களில் மையை பூசி அப்போது அளந்த செங்கழு நீர் மாலையைச் சூடி தொழிலிடு தோளுக்கு ஏற வரித்திட்டு இளைஞோர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து. சேவை தொழில் செய்யும் தோளுக்கு பொருந்தும் வகையில் நிரம்ப அலங்கரித்து இளைஞர்கள் முதல் துறவிகள் வரை அனரும் தளர தளர சிரித்து. பொருள் கவர் மாதர்க்கு ஆசை அளித்தல் துயர் அறவே பொன்பாதம் எனக்கு தருவாயே. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே ஒரு ஒரு ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃபை நம்பி நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டையோ ஏதோ எதை வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நான் சொல்கிறது முறையான கணவன் மனைவி, ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது நீங்கள் கணக்கே கேட்க தேவையில்ல. ஒரு ஒரு உண்மையான கணவன் மனைவி யாருன்னா, மனைவியிடத்தை கொடுத்த காசுக்கு வந்து உண்மையான கணவன் கணக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா தன் மனைவி தன் என்னோட கஷ்டத்துல உண்டான இந்த செல்வத்தை நேர்ம நேர்மையான முறையில வந்த செல்வத்தை நேர்மையான வழியில் செலவழிப்பான்ற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த மனைவியும் அப்படி நடந்துப்பாங்க. அதுதான் உண்மையான கணவன் மனைவி. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா இருக்காங்களா உண்மையா இருக்காங்களான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுதான். இதுவே அல்லாத இன்னொருத்தரா இருந்தா உன்னை பொருட்டா நினைக்கலன்னா அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ நம் செல்வத்தை அந்த மாதிரி வீணடிக்கிற ஒருத்தவங்க முறையானதா இருக்காங்க இல்லையா? அதுதான் சொல்றாங்க. முறையான உறவு, முறையான உணவு, முறையான உறவு, முறையான செல்வம், இம்மூன்றும் தேவைன்னு சொல்றாரு. கிரியாலை மாறி சூரர் இரத்த பூனரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரண கிரணவை வேல் புத்தேளிர் பிழைக்க தொடுவோனே. அதாவது மலைகளிலும் மலைகளுடன் கூடிய கடலிலும். ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா அனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகனேசர ஸ்ரீ வாக்கிலும் நினைவிலும் நின்றுக்காக. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட நாசினி பண்டித சிவனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்த நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெயம்மா. இன்னைக்கு ஒரு முருகரால் முருக பெருமானால அடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோலச்சேலை உடுத்திட்டு அலர்குழல் ஓதிக கோதி முடி முடி முடித்து.
சுருளோடு அமர்பொரு காதுக்கு ஓலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டு இட்டு அகில் புழுகு ஆர சேறு தனத்து இட்டு அலர் வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலாரத் தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வரிதிட்டு இளைஞர்மார் துறவினர் சோழ சோழ நகைத்து பொருள் கவர் மாதர்க்கு ஆசை அளித்தல் துயர் அறவே பொன் பாதம் எனக்கு தருவாயே கிரி அலை வாரிச் சுட இரத்த புணரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரண வேல் புத்தேளி பிழைக்க தொடுவோனே. கெருவித கோல பார தனத்த குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானைக்கே புய வெப்பை தருவோனே. பரிமள நீபத்தாரோடு வெற்றி தொடை புனை சேவல் கேதன துத்தி பனி அகல் பீட தோகை மயில் பொன்பரியோனே. பனிமலர் ஓடை சேல் உகலித் உகலித்து கன ககனம் அலாவி போய் வரும் வெற்றி பழனியில் வாழ்பொன் கோமல சக்தி சக்தி பெருமாளே. அதாவது இப்பாடல்ல வேல் மயில் சேவல் தேவயானை வள்ளியம்மை கடம்பு வெற்றி திருவடியாவும் வருகின்றது. எல்லாமே ஒரு எல்லாரையும் சேர்த்து இந்த பாடல்ல பாடியிருக்கார். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோலச் சேலை உடுத்திட்டு, அதாவது மஞ்சள் வாசனை சேர்ந்த நீரில் குளித்து பலவிதமான வண்ண சேலைகளை உடுத்து அலர் குழல் ஓதி கோதி முடித்து சுருளோடு அமர்பொரு காதுக்கு ஓலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டு இட்டு மலர் அணிந்த கூந்தல் மயிரை சிக்கெடுத்து சீவி முடித்து சுருண்டுள்ள அந்த குழலுடன் நெருங்கி போர் புரிகின்ற காதணியை தரித்து அழகிய நெற்றியை சீர்பட துடைத்து பச்சை கற்பூரம் கலந்த பொட்டை இட்டு அகில் புழுகு ஆரச்சேறு தனத்து இட்டு அலர்வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கால கலாரத்தோடை தரித்து அகில் புனுகு இவை நிரம்பிய குழம்பை பூசி மலர்களை ஏந்திய மன்மதனின் காம சாஸ்திரத்தில் கூறியவாறு உம் வினோதங்களை காட்டும் கண்களில் எல்லா ஒரு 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 முருகா கண்களில் மையை பூசி அப்போது அளந்த செங்கழு நீர் மாலையைச் சூடி தொழிலிடு தோளுக்கு ஏற வரிதிட்டு இளைஞோர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து.
சேவை தொழில் செய்யும் தோளுக்கு பொருந்தும் வகையில் நிரம்ப அலங்கரித்து இளைஞர்கள் முதல் துறவிகள் வரை அனரும் தளர தளர சிரித்து பொருள் கவர் மாதர்க்கு ஆசை அளித்தல் துயர் அறவே பொன்பாதம் எனக்கு தருவாயே. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே ஒரு ஒரு ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃபை நம்பி நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டையோ ஏதோ எதை வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நான் சொல்கிறது முறையான கணவன் மனைவி, ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது நீங்கள் கணக்கே கேட்க தேவையில்ல. ஒரு ஒரு உண்மையான கணவன் மனைவி யாருன்னா, மனைவியிடத்தை கொடுத்த காசுக்கு வந்து உண்மையான கணவன் கணக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா தன் மனைவி தன் என்னோட கஷ்டத்துல உண்டான இந்த செல்வத்தை நேர்மை நேர்மையான முறையில வந்த செல்வத்தை நேர்மையான வழியில் செலவழிப்பான்ற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த மனைவியும் அப்படி நடந்துப்பாங்க. அதுதான் உண்மையான கணவன் மனைவி. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா இருக்காங்களா உண்மையா இருக்காங்களான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுதான். இதுவே அல்லாத இன்னொருத்தரா இருந்தா உன்னை பொருட்டா நினைக்கலன்னா அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ நம் செல்வத்தை இந்த மாதிரி வீணடிக்கிற ஒருத்தவங்க முறையானதா இருக்காங்க இல்லையா? அதுதான் சொல்றாங்க. முறையான உறவு, முறையான உணவு, முறையான உறவு, முறையான செல்வம், இம்மூன்றும் தேவைன்னு சொல்றாரு. கிரியாலை மாறி சூரர் இரத்த பூனரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரண கிரணவை வேல் புத்தேளிர் பிழைக்க தொடுவோனே. அதாவது மலைகளிலும் மலைகளுடன் கூடிய கடலிலும் இருந்த அசுரர்களுடைய இரத்த கடலில் மூழ்கி பேய்கள் உடல்களை துய்த்து இன்புறுமாறு தேவர்கள் பிழைத்து உய்யுமாறு ஒளி வீசும் கூரிய வேலாயுதத்தை செலுத்தியவனே அப்படின்னு சொல்றாங்க. கெருவித கோல பார தனத்த குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானைக்கே புய வெப்பை தருவோனே செருக்கு உற்ற. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவு அழகா வள்ளி வள்ளி அம்மா அந்த அவங்களோட திருவடியை தலைமேல் சூடியவனே. விண்ணுலகில் வளர்ந்த கிளி போன்ற தேவயானைக்கே மலை போன்ற தோள்களை கொடுப்பவனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிமள நீப தாரொடு தொடு வெற்றி தொடை புனை சேவல் கேதன துத்தி பணி அகல் பீட தோகை மயில் பொன் பரியோனே. நறுமணமுள்ள கடப்ப மாலையோடு வெற்றி மாலையை அணிந்துள்ள சேவல் கொடியோனே. படத்தில் பொறிகளை உடைய பாம்பு அஞ்சி அலர்கின்ற ஆசனம் போல் விளங்கும் கலாபமயில் என்கின்ற அழகிய குதிரை போன்ற வாகனத்தை கொண்டவனே. பனிமலர் ஓடை சேல் உகலித்து ககனம் அலாவி போய் வரும் வெற்றி பழனியில் வாழ் பொன் கோமல சக்தி பெருமாளே. குளிர்ந்த மலர் ஓடையில் சேல் மீன்கள் களிப்புடன் ஆகாயம் வரை எட்டி பார்த்து திரும்பும் திரும்பி வரும் வெற்றி பழனி மலையில் வாழ்கின்ற ஒளியும் அழகும் பூண்ட ஞான சக்தி பெருமாளே அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்ப்போம்.
அடுத்த பாடல் நூத்தி ஒன்பதாவது பாடல் திருப்புகழிலிருந்து. ஓகேங்களா? வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. உங்க கணபதி நமோ நமக. அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் உறவோடும் அடுத்த பேர்களும் இதமுழு மகவோடு வளநாடும் தரித்த ஊரும் மெய் எனமன நினைவது நினையாது உன் தனை பரா பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்தி லேறிய இறைவர் செவிபுக உபதேசம் இசைத்த நாவினை இதனொரு குரமகள் இருபாதம் பறித்த சேகர மகபதி தரவரு தெய்வயானை பதிக்குள் ஆறிரு புய பழனியிலுரை பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இதோட விளக்கத்தை பார்க்கலாம். அருத்தி வாழ்வோடு, அதாவது ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் தனகிய மனைவியும் சரசம் செய்யும் மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் சுற்றத்தாரும் நண்பர்களும் இதமுறு முகவோடு இதமுறு மகவோடு இன்பம் நல்கும் குழந்தைகளும் வளநாடும் வாழ்கின்ற செழிப்பான நாடும் தரித்த ஊரும் குடி புகுந்த ஊரும் மெய் எனமென நினைவது நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் பொய் எண்ணத்தை நினையாது உன் தன்னை பராவியும் நினைக்காமல் உன்னையே நினைத்து துதித்தும் வழிபடு தொழில தொழிலது தருவாயே. வழிபடுகின்ற வழிபடுகின்றதுமான தொழிலை எனக்கு நீ தர வேண்டும். எரித்தில் ஏறிய இறைவர் ரிஷபமாகிய நந்தியை வாகனமாக கொண்டு ஏறிய சிவபெருமானின் செவி புகு உபதேசம் செவிக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை உபதேசம் இசைத்த நாவினர் தொழி மொழி மொழிந்தருளிய இனிய நாவினை உடையவனே. இதனொரு குரமகள் இருபாதம் தினைப்புனத்தின் பரணில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் பறித்த சேகர தாங்கிய திருமுடியை உடையவனே. மகபதி தரவரு தெய்வயானை தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானை பதிகொள் ஆறிரு புய கணவனாக கொண்டு பன்னிரு புயத்தோனே. பழனியிலுரை பழனியில் உரை பெருமாளே, பழனியில் வாழும் பெருமாளே. ரொம்ப ரொம்ப அழகிய பாடல். அதனுடைய விளக்கத்தை பார்த்தோம். ஓகேங்களா? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உங்க கணபதி நமோ நமக. அடுத்த பாடல். அவன அவன அவனிதனிலே பிறந்து அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளைஞனாய். ரொம்ப அழகிய பாடல். ஆறு மழலையே மிகுந்து குதலை மொழியே புகன் புகன்று அவ் அதிவிதம் அதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிக உமறை ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு க வெகு கவலை யாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய் மௌன உபதேசம் சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறம ஒரு புறமதாக வந்து ஒரு புறம ஒரு புறமாவதாக வந்த ஒரு புறம் அதாவதாக வந்த, ஓகேங்களா? அதாவது இடப்புறத்தில் வந்தமர்ந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல்வீரா பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
ஒரு
ரொம்ப அழகிய பாடல். வாழ்க்கையோட மொத்த தத்துவத்தையும் சொல்லிடுறாங்க. விளக்கம். அவ அவனிதனிலே பிறந்து அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அப்படின்னு அழகிய பாடல். அதாவது இந்த பூமியிலே பிறந்து குழந்தை என தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைபழகி இளைஞனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழிகளே பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து, அதாவது அருமழலையே மிகுந்து, அதாவது அரிய மழலை சொல்லை சொல்லே மிகுந்து வர குதலை மொழியே புகன் புகன் புகன்று, அதாவது குதலை மொழிகளே பேசி அதிவிதம் அதாய் வளர்ந்து அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து பதினாறாய் வயதும் பதினாறாகி சிவகலைகள் ஆகமங்கள் சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிகவும் முறை ஓதும் அன்பர் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளை நினைந்து துதியாமல் திருவடிகளை நினைந்து துதிக்காமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி, அதாவது முறையற்ற உணவு உறவு செல்வம் மீது ஆசை பற்று வைத்து வெகு கவலையாய் உழன்று அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து.
திரிகின்ற அடியேனை உன்றன் அடி சேராய், உனது திருவடிகளை சேர்க்க மாட்டாயா? மௌன உபதேச சம்பு, சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு. மதியருகு வேணி தும்பை பிறைச்சந்திரன் அரும் அருகம்புல் பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ. மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர், தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனமகிழவே அணைந்து, மனமகிழும்படி அவரை அணைத்து கொண்டு ஒரு புக ஒரு புறமதாக வந்த, அதாவது அவரது இட இடப்புறத்தில் வந்தமர்ந்த மலைமகள் குமார, பார்வதியின் குமாரனே, துங்க வடிவேலா, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, பவனி வரவே உகந்து, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மிசையே திகழ்ந்து மயிலின் மேலேறி விளங்கி படி அதிரவே நடந்த பூமி அதிரவே வலம் வந்த கழல் வீரா வீரக்கழல் அணிந்த வீரனே, பரம பதமே செறிந்த மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் எனவே உகந்து முருகன் என விளங்கி பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, பழனிமலையில் வீற்றிருக்கும் பழனிமலையில் வீற்ற எம் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. எல்லாருக்கும் ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஜெயன்மான். ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம்.